அனைவருக்கும் வணக்கம். விஜய் அவர்கள் கூட அதிமுக கட்சி வந்து கூட்டணி வைக்க போகுது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில பேச்சுவார்த்தைகள்லாம் போய்கிட்டு இருக்கு. உங்களுக்கு தெரியும், நிறைய சோஷியல் மீடியாவில் வந்துட்டு இதை பற்றி டாக்ஸ்லாம் போக ஆரம்பிச்சிருச்சு. என்ன நடக்குது தமிழக அரசியலில் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிமுக வந்துட்டு தொடர் தோல்விகளை வந்துட்டு சமீப காலமாக வந்து சந்திச்சுக்கிட்டே வருது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா 10 தோல்விகளுக்கு மேலே அவங்க வந்து சந்திச்சுட்டு இருக்காங்க. இப்போ நடந்துட்டு இருக்க நடக்க போகிற விக்கிரவாண்டி இடைத்தேர்தலில் கூட அவங்க போட்டியிட போகிறது இல்லைன்ற மாதிரி சொன்னாங்க. ஏன்னா 26 எலெக்ஷனுக்கு நாங்கள் தயாராகிட்டு இருக்கோம். ஏன்னா உண்மையான ரீசன் என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த விக்கிரவாண்டி தேர்தலையுமே தோல்வி அடைஞ்சிட்டாங்கன்னா இது மிகப்பெரிய ஒரு பின்னடைவு வந்து கட்சி தொண்டர்கள் மத்தியில் ஏற்படுத்தும். ஸோ அதனால் அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா 26 எலெக்ஷனாக டார்கெட் ஆக்கிறாங்க. இதே மாதிரி தமிழக வெற்றி கழகத்தை சேர்ந்த விஜய் அவர்களுமே என்ன சொல்கிறாருன்னு பார்த்தீங்கன்னா, நாங்களும் 26 எலெக்ஷன் தான் டார்கெட்டாக வச்சுருக்கோம், அது வரைக்கும் எந்த கட்சிக்கும் ஆதரவு கிடையாது அப்படின்ற மாதிரி அவரும் தெளிவாக சொல்லிட்டாரு. அதிமுக வந்து இப்போ வந்து ரகசிய பேச்சுவார்த்தைகள் வந்து விஜய் அவர்கள் கூட நடத்திக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய செய்திகள் வருது. இது எந்த அளவுக்கு உண்மை, அது உண்மையாக பொய்யா அப்படின்றத தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்ம வந்து இவங்க வந்து கூட்டணி அமைக்கணும்னா என்னென்ன காரணங்கள் வேணும் அப்படின்றத பார்ப்போம். நான் வந்து ஒரு 3 காரணங்கள் எடுத்து வச்சிருக்கேன். அந்த 3 காரணங்கள் என்ன அப்படின்றத வந்துட்டு நான் முதல்ல உங்கள்கிட்ட சொல்லிடுறேன். முதல் காரணம் வந்து பார்த்திங்கன்னா, தமிழக அரசியலில் வந்து எப்பயுமே வந்து ஒரு நடிகர், பிரபலமாக இருக்கக்கூடிய ஒரு நடிகர், யாராக இருந்தாலும் சரி, பிரபலமாக இருக்கக்கூடிய ஒரு நடிகர் வந்து கட்சி ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வந்துட்டு கண்டிப்பான முறையில் 4லேருந்து 5% வாக்குகள் வந்து கண்டிப்பான முறையில் கிடச்சிரும். கரெக்டாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா 5% வாக்குகள் கிடைக்கணும். அது வந்து உதாரணத்துக்கு நான் சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா, நல்ல கட்டமைப்போட அரசியல் கட்சி ஆரம்பிக்கப்பட்ட தேமுதிக, விஜயகாந்த் அவர்களுடைய கட்சி, 5% வாக்குகளை முதல் தேர்தலே அவங்க எடுத்தாங்க. அதே மாதிரி ஓரளவு கட்டமைக்கப்பட்ட மக்கள் நீதி மய்ய கட்சி, கமல்ஹாசன் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா 4% வாக்குகள் எடுத்தார். ஸோ அதே மாதிரி ரஜினி அவர்கள் ஒருவேளை கட்சி அரசியல் ஆரம்பித்து கட்சியை ஆரம்பித்து அரசியலுக்குள்ளே வந்திருந்தாலுமே அவரும் 5% 6% எடுத்திருக்கலாம்ன்றது நிறைய பேர் அப்போவே கருத்து சொன்னாங்க. ஆனால் அவர் அரசியல் கட்சி ஆரம்பிக்கல, உள்ளவங்க வரல. அதே மாதிரி இப்போ விஜய் அவர்களை பார்த்தீங்கன்னா, இவங்க நம்ம முதல்ல சொன்னவங்கள விட இவர் வந்து ரொம்ப பீக்கில் இருக்கார். ஸோ அதனால் கண்டிப்பான முறையில் இவர் வந்து கட்சி ஆரம்பித்து அரசியலுக்குள்ளே வந்தார்னா 10லேருந்து 12% வாக்குகளை பெறுவார் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கட்சி ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே ப்ரெடிக்ட் பண்ணாங்க. இப்பயுமே அதை வந்து உறுதிப்படுத்திட்டு தான் இருக்காங்க. கண்டிப்பான முறையில் அவர் 10லேருந்து 12% வாக்குகளை வந்துட்டு விஜய் அவர்கள் நிச்சயம் பெறுவார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஸோ அதிமுகவுக்கு இந்த ஒரு காரணமே போதும் இவ்வளோ பெர்சன்டேஜ் வாக்குகள் வாங்கக்கூடிய ஒரு நடிகரை வந்து கூட்டணியில் சேர்க்கறதுக்கு. இது முதல் காரணம். இரண்டாவது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆந்திராவில் நடந்த எலெக்ஷன் நம்ம உதாரணத்துக்கு எடுத்துக்கிறோம். அங்கே வந்து பார்த்தீங்கன்னா பவன் கல்யாண் அவர்கள் வந்துட்டு தேர்தலில் வந்துட்டு போட்டிட்டார். அதே மாதிரி அவங்க நல்லாவும் வெற்றியும் பெற்றார். அவர் வந்து தீவிர அரசியல் பண்ணிக்கிட்டு இருக்கும்போது தேர்தலில் கலங்கன்றனால கிட்டத்தட்ட அவர் போட்டியிட்ட எல்லா தொகுதிகளிலுமே வந்து அவங்க வெற்றி பெற்றாங்க. குறிப்பாக பார்த்தீங்கன்னா அவர் அமைச்சர் ஆகிட்டார். இன்னும் குறிப்பாக சொல்லணும்னு பார்த்தீங்கன்னா துணை முதல்வராக ஆகிட்டார். சந்திரபாபு நாயுடு மற்றும் பவன் கல்யாண் அவர்களுடைய கூட்டணி எப்படி ஆந்திராவில் வந்துட்டு ஜெகன்மோகன் ரெட்டியை வந்துட்டு வீழ்த்துவதற்கு அவருக்கு நல்லா ஹெல்ப்ஃபுல்லாக இருந்துச்சோ அதே மாதிரி இங்கே திமுக கட்சியை வீழ்த்துவதற்கு எடப்பாடி மற்றும் விஜய் அவர்களுடைய கூட்டணி கை கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அதிமுகவினர் நம்புகிறாங்க. இது ரெண்டாவது காரணம். மூன்றாவது காரணம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, பொதுவாகவே வந்துட்டு தமிழக அரசியலில் பெரிய ரெண்டு கட்சிகள் எதுன்னு பார்த்தீங்கன்னா அதிமுக, திமுக. இந்த திமுகவை பொறுத்த வரைக்கும் அதிமுகவை டம்மி பண்ணணும், அதிமுக பொறுத்த வரைக்கும் திமுகவை டம்மி பண்ணணும். அதாவது வெற்றி அவங்களது கீழே வச்சு நம்ம மேலே போகணும் அப்படின்றது தான். ஸோ திமுகவை வந்துட்டு அதிமுக என்ன பண்ணணும், வெற்றி பெறணும், அதுக்கு நமக்கு வந்து நல்ல ஒரு ஓட்டு பர்சன்டேஜ் வேணுன்றது தான் அவங்களுடைய ஒரு கணக்காக இருக்கும், அரசியல் நகர்வாகவும் இருக்கும். ஸோ விஜய் அவர்களுடைய கூட்டணி அமைச்சோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கண்டிப்பான முறையில் ஓட்டில் வந்து அதிக பர்சன்டேஜ் வரும் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு காரணம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, லோக்சபா எலெக்ஷனில் வந்துட்டு திமுக மட்டும் கூட்டணி இல்லாமல் தனித்து அவங்க வாங்கின ஓட்டு பர்சன்டேஜ் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 26.9%, கிட்டத்தட்ட 27ன்னு வச்சுக்குவோம், 26.75, 27ன்னு வச்சுக்குவோம். அதே மாதிரி அதிமுக வாங்குறது பார்த்தீங்கன்னா 20.4%, கிட்டத்தட்ட 20.5 அப்படின்னு கூட வச்சுக்கலாம். ரொம்ப டிஃப்ரென்ஸ் எவ்வளோ வருதுன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 6.75லேருந்து 7% தான் வித்தியாசம் வருது. விஜய் அவர்கள் கூட கூட்டணி வச்சு விஜய் அவர்கள் ஒரு குறிப்பிட்ட தொகுதியில் நிற்பார், மற்ற தொகுதியிலலாம் அதிமுக நிற்கும் போது விஜயனுடைய ஆதரவாளர்கள் கண்டிப்பான முறையில் கூட்டணி கட்சின்ற பேரில் இரட்டை இலைக்கு வாக்கு செலுத்துவாங்க. அதனால வந்து இந்த 20.4% வந்துட்டு கிட்டத்தட்ட வந்து 26, 27, 28 வரைக்கும் இன்க்ரீஸ் ஆகும் அப்படின்றது அவங்களுடைய ப்ரிடிக்ஷன். அதே மாதிரி கூட்டணியில் இருக்கக்கூடிய விஜய் அவர்களுமே அதிகமான அளவில் வாக்குகளை வாங்குவார். அவருக்கும் நல்ல ஒரு கிட்டத்தட்ட 10லேருந்து 12% வாக்குகள் அவருக்குமே விழுகும். ஸோ கண்டிப்பான முறையில் 26ல் ஆட்சியை பிடிச்சிடலாம் அப்படின்றது அவங்களுடைய எண்ணம். இது மூன்றாவது காரணம். மூன்று காரணங்களையுமே நான் வந்து தெளிவாக சொல்லியிருக்கேன்னு நினைக்கிறேன். முதல் காரணம் நம்ம என்ன பார்த்தோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கட்சி ஒரு அரசியல் கட்சி வந்து ஆரம்பிக்கும் போது நடிகர்கள் ஆரம்பித்தாங்கன்னா நல்ல பர்சன்டேஜ் ஓட்டு கிடைக்கும், கிட்டத்தட்ட 4லேருந்து 5% கிடைக்கும். அந்த வகையில் விஜய் அவர்களுக்கு 10லேருந்து 12 கிடைக்கும் அப்படின்றத பார்த்தோம். இரண்டாவது வந்துட்டு பவன் கல்யாண் அவர்கள் எப்படி ஆந்திராவில் வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக அமைச்சர் ஆனாரோ அதே மாதிரி இங்கே விஜய் அவர்களுக்கு நல்ல எதிர்காலம் இருக்குது, அவர் கூட கூட்டணி வச்சு ஸ்டாலின் அவர்களை வந்துட்டு வீழ்த்திடலாம் அப்படின்றது அதிமுகவுடைய கணக்கு. மூன்றாவது வந்து என்ன கணக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அந்த பர்சன்டேஜ் தான். விஜய் அவர்களுடைய பர்சன்டேஜ் கிடைக்கும் போது கண்டிப்பான முறையில் ஒரு நம்பர்ஸில் சொன்னோம்னாலே நம்ம வந்து திமுக வந்து வெற்றி பெற்றலாம் அப்படின்றது உங்களுடைய கணக்கு. இந்த மூன்று காரணங்களை வச்சுக்கிட்டு விஜய் அவர்கள் கூட கூட்டணி அமைக்கிறதுக்கு வந்துட்டு அதிமுகவுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் கிடையாது. அதிமுகவுக்கு கூட்டணி அமைப்பதிலே எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் விஜய் அவர்கள் ஒத்துக்குவாரா அப்படின்றது கேள்விக்குறிதான். இரண்டாவது விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதிமுக கூட்டணி அமைப்பதற்கான ரகசிய பேச்சுவார்த்தைகளை ஆரம்பிச்சுட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு செய்திகள் வந்துக்கிட்டே இருக்குது. அது யாரை வச்சு ஆரம்பிக்கிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் அவர்கள் சினிமா துறையில் இருக்கும்போது உங்களுக்கு தெரியும், நல்ல ஒரு தலைச்சிறந்த நடிகராக இருந்தார், நல்ல ஒரு ஆற்றல் மிக்க நடிகராக இருந்தார், பல பேர் அதிகமான ரசிகர்கள் கொண்ட ஒரு நடிகராக இருந்தார். அப்படி அவர் சினிமா துறையில் கலக்கிட்டு இருக்கும்போது அவருக்கு அரசியல் வட்டாரங்கள்லேருந்து சில சப்போர்ட்ஸ் கண்டிப்பாக கிடச்சிருக்கும். அப்படி வந்து அதிமுக தரப்பில் மாஜி அமைச்சர்கள் நிறைய பேர் வந்து அவருக்கு சப்போர்ட் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த அமைச்சர்களை வச்சுட்டு காயை மூவ் பண்ணலாம் அப்படின்றது அவருடைய அதிமுகவினுடைய ஒரு கணக்காக இருக்குது. ஸோ அதே மாதிரி தான் அவங்க வந்துட்டு பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டு இருக்காங்க அப்படின்றும் தகவல் வருது. இன்னொரு அடிஷ்னல் தகவல் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விஜய் அவர்களும் திமுக கூட கூட்டணியில் இருக்கக்கூடிய விசிகாவை வந்துட்டு கழட்டி எடுத்தாலும் எடுத்துருவார். கூட்டணியில் வந்துட்டு விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய திருமாவளவன் அவர்கள் வந்துட்டு அங்கேருந்து தூக்கி இங்கே இவர் கூட சேர்த்துக்கிட்டாலும் சேர்த்துக்கிடுவார் அப்படின்னு சொல்லிட்டு சில தகவல்கள் வருது. எது எப்படியோ அரசியல் கட்சி ஆரம்பித்ததுல வந்து விஜய் அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தீவிரமாக அரசியலில் வந்துட்டு ஈடுபட்டுக்கிட்டு இருக்காரு. உதாரணத்துக்கு கள்ளக்குறிச்சி விஷயத்தில் கூட பார்த்தீங்கன்னா நேரடியாக அங்கே போய் மக்கள் கூட நேராக போய் அங்கே பாதிக்கப்பட்டவங்களை சந்தித்து அவங்களுக்கு ஆதரவு தெரிவிச்சிருக்காரு, ஆறுதல் தெரிவிச்சிருக்காரு. அது மட்டும் இல்லாமல் இந்த பிறந்தநாள் இப்போ வந்து பிறந்தநாள் வந்து கொண்டாடினாரு. அதில் கூட பிறந்தநாள் கொண்டாட்டங்கள் வேணாம், ஏன்னா கள்ளக்குறிச்சியில் இப்படி ஒரு துக்க சம்பவம் நடந்து போச்சு, அதனால எனக்கு பிறந்தநாள் வேணான்னாரு. அப்படி இருந்தால் நிறைய பேர் வந்து அவருக்கு வந்து வாழ்த்து தெரிவித்தாங்க. அந்த வாழ்த்து தெரிவித்தவங்களுக்கு திருப்பி நன்றி தெரிவித்தார் இவர். நன்றி தெரிவிக்கும் போது கூட பார்த்தீங்கன்னா எத்தனையோ நடிகர்கள் நடிகைகள் அது எத்தனையோ பேர் வந்து விஷ் பண்ணாங்க. பெரிய பெரிய நடிகர் நடிகைகள்லாம் கூட, உதாரணத்துக்கு த்ரிஷா அவங்க நார்த் சைடில் வந்துட்டு எத்தனையோ நடிகர்கள்லாம் விஷ் பண்ணாங்க. அவங்க பேரெல்லாம் வந்து அவர் மென்ஷன் பண்ணல. ஆனால் இவர் மறக்காமல் மென்ஷன் பண்ணதெல்லாம் யார் யாருன்னு பார்த்தீங்கன்னா கட்சி தலைவர்கள், நாம் தமிழர் கட்சி சீமான், விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய திருமாவளவன், அண்ணாமலை அவர்கள், edappadi palanisamy அவர்கள், அமைச்சர்கள், அப்புறம் தமிழிசை சவுந்தரராஜன், இப்படி அரசியல் கட்சியில் இருக்கிறவங்களுக்கு தான் அவர் திருப்பி நன்றி தெரிவிச்சுட்டு ஒரே வரியில் முடிச்சிட்டாரு. என்னை வாழ்த்தி அனைத்து திரைத்துறை சொந்தங்களுக்கும் நன்றி என்று முடிச்சிட்டாரு. ஸோ ஒரு அரசியல் கட்சி தலைவராக அவர் வந்துட்டு ஆல்ரெடி வந்து செலக்ட் ஆகிட்டார், தகுதியை வளர்த்துக்கிட்டாருன்னே நம்ம சொல்ல முடியும். ஆனால் இந்த அரசியல் களம் வந்து தமிழக அரசியல் களம் அப்படின்றது வந்துட்டு யாரையும் அவ்வளோ சீக்கிரத்துலலாம் மேலே வர விடாது அப்படின்றது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம்தான். இதுக்கப்புறம் தான் அவர் மேலே வந்துட்டு பல அலிகேஷன்ஸ் வரும். அந்த பொண்ணு கூட அவருக்கு தொடர்பு இருந்துச்சு, இந்த நடிகை கூட தொடர்பு இருந்துச்சு, அவனை ஏமாத்தினார், இவனை ஏமாத்தினார், அந்த ப்ரொடியூசர் அதை பண்ணார், இந்த ப்ரொடியூசர் இதை பண்ணார், டைரக்டரை மிரட்டினார், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு ஏகப்பட்ட பிரச்சனைகள் வந்து இனிமேல் தான் விஜய் அவர்களுக்கு எதிராக வரும். அதை அவர் எப்படி சமாளிக்கிறார் அப்படின்றத வச்சு தான் அவர் வந்து ஒரு தகுதி வாய்ந்த அரசியல்வாதி அப்படின்றத நம்மளால் முடிவு பண்ண முடியும். பார்ப்போம் காலம் என்ன பதில் சொல்லுது அப்படின்றத. நன்றி.